நம்மளை படைச்சாருங்கிறது உண்மை. அந்த கடவுள் வந்து நீ வந்து செட்டியார் ஆயிரி, நீ முதலியார் ஆயிரி, நீ ஐயர் ஆயிரின்னு இப்படி அவர் சொன்னாரு. நீ வந்து இந்துவாயிரி, நீ கிறிஸ்துவராயிரி, நீ முஸ்லீம் ஆயிரின்னு இப்படி அவர் பண்ணாரு. நம்மளை தானே மனுஷன் தானே படைச்சாரு, பேசாம ஒன்றே குலம் ஒருவனே தேவன்ட்டு போயிடலாமே அப்படிங்கிறாரு. ஒன்றே குலம் ஒருவனே தேவன்ட்டு போயிடலாமேன்னு இவர் சொன்னார்ல, அப்படி மக்கள்கிட்ட சொல்ல ஆரம்பிச்சா அது ஒரு மதமாயிரும். விஷயம் என்னன்னு தெரியுமா? அவர் சொல்ற கரெக்டான விஷயம், அவர் சொல்வதுதான் உண்மை. அப்படித்தான் முகமது நபி வந்து சொன்னாரு. இவர் கேட்கிற மாதிரி தான் என்ன பண்ணாரு, முகமது நபி வந்து சொன்னாரு, ஏண்டா நம்ம எல்லாம் ஒரு தாய் பிறந்தால் தானப்பா, எதுக்குப்பா இந்த மாதிரி பண்ணுனீங்க, ஒரு கடவுளை வணங்கிட்டு போயிடலாம்ல அப்படின்னு சொல்லி எல்லாரையும் தான் அவர் கூப்பிட்டாரு. அது ஒரு தனி மதம் எல்லாம் ஒதுக்கிட்டாங்க. அப்ப இவரும் வந்து நாளைக்கு இதை வந்து இங்க சொன்ன மாதிரி உலகத்துக்கு சொன்னாருன்னு வைங்க, இவர் சொல்ற ஒரு மதமாக்கி போடுவாங்க. அதனால எல்லாம் ஒன்றே குலம் ஒருவனே தேவன்கிறது தான் கடவுள் கொடுத்த நீதி. அதை சொன்னாலும் மதமாக்கி போடுறாங்க. அதான் குழப்பத்துக்கு காரணம். நீங்கள் விரும்பக்கூடிய வகையில் Islam அதுல தெளிவா இருக்கிறது. Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா அது ஒரு மதமாக அது சொல்லவே இல்லை. Islam வந்து மனிதர்களைத்தான் கூப்பிட்டதே தவிர முஸ்லிம்களை கூப்பிட்டு ஒன்றும் சொல்லவே இல்லை. மனிதர்களே இப்படி நடங்க, மனிதர்களே வாருங்கள் என்று சொல்லி எல்லா மனிதர்களுக்கும் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, இந்த சகோதரர் என்ன ஆதங்கப்பட்டு பேசினாரோ ஒரு பூமி இவர் சொன்னார், அவ்வளவு Islam முகமது நபி சொன்னார். என்ன சொன்னாரு? அடே பூமி ஒண்ணுதானப்பா இருக்குது, நம்ம நாடுன்னு பிரிச்சிருக்கிறோமே, இதெல்லாம் நம்ம போட்ட மேப்பு தானே, மேப்புல தான் அதெல்லாம் இருக்குமே தவிர நெச உருண்டையில் இருக்குமா? நம்ம தானே பிரிச்சுக்கிட்டோம், ஒரு சூரியன் தானே, ஒரு சந்திரன் தானே, காற்று ஒண்ணு தானே, மழை, இது வந்து ஒருத்தர் தானே படைச்சிருப்பாரு, நீ ஏன் அப்படி பல கூறா வந்து பொருள்களை எல்லாம் வணங்குற இப்படிங்கிற மாதிரி தான் முகமது நபி கேட்டார். அப்ப இதுல என்ன அடிப்படைனா, அவர் சொல்லக்கூடிய விஷயம் எல்லாம் 100% கரெக்ட். ஆனால் எந்த சீர்திருத்தத்தை ஒருத்தர் சொன்னாலும் சீர்திருத்தத்தை ஏற்றுக்கொள்ளாதவங்க அதை ஒரு தனி மதமாக மாற்றி விடுவார்கள், ஆக்கி விடுவார்கள். அந்த நிலையில் தான் இப்ப Islam இருந்து கொண்டிருக்கிறது. இவர் சொன்ன மாதிரி சொல்லித்தான் முகமது நபி சொல்லி அது ஏதோ முஸ்லிம்களுக்கு உள்ளதுன்னு ஆக்கிட்டாங்க. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் எல்லாரும் ஏத்துக்கிட்டா சரி, அவ்வளவுதான், மேட்ரு முடிஞ்சு வச்சுக்கிறேன். அவர் சொல்றது நாங்களும் உடன்படுறோம்.
என் பேர் கண்ணன், புள்ளங்குடியிலேருந்து வரேன். முஸ்லீம் ஒரு பண்டிகை கொண்டாடுறீங்க. உடலில் வந்து முள்ளு கம்பியால் அடிச்சு கொண்டும் பிளேடால் ரத்தம் வளரும் கீறி கொண்டும் ஒரு பண்டிகை கொண்டாடுறீங்க. அது வந்து ஒரு துக்க நாள்னு சொல்கிறீங்க. அது ஏன் அப்படி செய்கிறீங்க?
அவர் என்ன கேட்கிறாருன்னா, இது வந்து ரொம்ப நாளைக்கு முந்தி யாருக்கும் தெரியாம இருந்துச்சு. இப்ப இந்த TV Media க்கள் வந்த பிறகு எங்கனே ஒருத்தன் செய்யறது எல்லாம் முஸ்லீம்கள்லாம் செய்யற மாதிரி எடுத்து காட்டி விட்டுறாங்க. இவர் சொல்லக்கூடியதை வந்து முஸ்லீம்கள்ல 99 இல்ல 999 ஆயிரத்துக்கு பேர் கொண்டாடுறது கிடையாது. இவர் சொல்லக்கூடிய வேலையை இந்த சென்னையில ஒரு கூட்டம் இருந்துகிட்டு இந்த அண்ணா சாலை அடிச்சுட்டு போவாங்க முஹர்ரம் பண்டிகைன்னு சொல்லிட்டு. இதை எந்த முஸ்லீமும் ஆதரிக்கிறது கிடையாது. ஒரு 25 பேர் 30 பேர் அதுல ஊர்வலமா போவாங்க. இந்த செயலுக்கும் Islam த்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நபிகள் நாயகத்தினுடைய பேரப்புள்ள எதுக்கு இப்படி செய்யறாங்கன்னா, நபிகள் நாயகத்தினுடைய மக வீட்டு புள்ள ஹுசைன், அவங்க மகள் பாத்திமா, அவருடைய மகன் வந்து ஹுசைன். இந்த ஹுசைன்கிறவர் வந்து அந்த ஆட்சியாளர்களுக்கு அவருக்கு நடந்த ஒரு யுத்தத்துல அவர் வந்து ஆட்சியாளர்கள் கொண்டு விட்டாங்க. ஒரு படகு கட்டிட்டு போனாரு, அவர் கொல்லப்பட்டுட்டாரு. இந்த கொல்லப்பட்டதுக்காக வேண்டி சோகம் அனுஷ்டிக்கிறோம்னு சொல்லி இவன் மாறல அடிச்சுக்கிட்டு என்ன செய்யறான், இந்த மாதிரி பண்றான். ஆனா Islam எங்களுக்கு என்ன சொல்லி தருதுன்னு கேட்டா, எந்த சோகம் நடந்தாலும் நாங்கள் 3 நாளைக்கு மேல துக்கம் அனுஷ்டிக்க கூடாது. Islam எங்களுக்கு என்ன சொல்லுது, தகப்பன் செத்தாலும் தாய் செத்தாலும் எந்த ஒரு ஆளை நாங்கள் இழந்து விட்டாலும் கோடிக்கணக்கான ரூபாயை நாங்கள் இழந்தாலும் 3 நாளைக்கு வீட்டுல உட்கார்ந்து இருக்கலாமே தவிர 4வது நாள் நார்மலுக்கு வரணும், இல்லைன்னா அவன் குற்றவாளி அப்படின்னு Islam எங்களுக்கு சொல்லுகிறது. அப்ப இது நேத்தா நடந்துச்சு, இது நடந்து 1400 வருஷம் ஆச்சு. இது இந்த நபிகள் நாயகத்தினுடைய பேரப்புள்ள கொல்லப்பட்டு என்னமோ முந்தா நாள் நடந்த மாதிரி என்ன செய்யறான், நெஞ்சில் அடிச்சுக்கிறான். இது வந்து 3 நாளைக்கு மேல எங்களுக்கு தப்பு. அது ஒண்ணு. இரண்டாவது, 3 நாளைக்கு உள்ளேயே இந்த துக்கம் அனுஷ்டிக்கிறதுக்கு ஒரு வரையறை எங்க மார்க்கத்தில் இருக்கிறது. என்ன வரையறை? ஒப்பாரி வைக்க கூடாது. சரி, இறந்தவன ஒப்பாரி வைக்கிறாங்களா, அழுகணும், கண்ணீர் விட்டு அழலாமே தவிர ஒப்பாரி வச்சு போயிட்டீங்களே வந்துட்டீங்களே அதுக்குன்னு கூலிக்கெல்லாம் மாரடிக்கிற கூட்டம் இருக்குது. அதுக்குன்னு வருவாங்க, நல்லா சாப்பிட்டு என்ன செய்வாங்க, வந்து உட்கார்ந்து சிரிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டே வர்றது. அங்கே கிட்ட வந்தோன்னு அப்படி உளுந்துக்கிட்டு சீதேவி போயிட்டீங்களேன்னு சொல்லி மாறல, அதுக்கெல்லாம் காசு கூலிக்கு அடிக்கிற ஆட்கள்லாம் இருக்கிறது. இந்த மாதிரி எல்லாம் மக்களுடைய அந்த உணர்வுகளை அந்த கவலை அதிகப்படுத்தி, ஏற்கனவே பறி கொடுத்து நொந்து போயிருப்பாங்க, அவங்க கவலை அதிகப்படுத்துற மாதிரி என்ன செய்யக்கூடாது, ஒப்பாரி வச்சு அதிகமாகும், ஒப்பாரி வச்சு அதிகப்படுத்தி விட்டு அவங்கள வந்து அது மார்க்கத்தில் எங்களுக்கு தடுக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி வந்து துன்பத்தை காட்டுறோங்கிற பேர்ல சட்டையை கிழிச்சுக்கிறது, தலைமுடியை பிச்சு போட்டுக்கிறது, நெஞ்சில, இதையெல்லாம் நபிகள் நாயகம் சொல்றாங்க. துன்பம் ஏற்படும் பொழுது யார் கன்னத்தில் அடிச்சுக்கிறானோ சட்டையை கிழிச்சுக்கிறானோ அவன் என்னை சேர்ந்தவன் இல்ல. நபிகள் நாயகம் சொல்றாங்க, அவன் முஸ்லிம் இல்ல, அவன் நம்ம அமைப்புல சேர்ந்தவன் கிடையாது என்று நபிகள் நாயகம் டிக்ளேர் பண்ணிட்டாங்க. அப்ப இந்த முஹர்ரம்ங்கிற அந்த பண்டிகை, முஹர்ரம் Islam த்துல பண்டிகை கிடையாது. இவங்களா உண்டாக்கிட்ட ஒரு சின்ன ஒரு மைக்ரோ பாயிண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு கூட்டம். இதுல இருந்து எந்த ஒண்ணு நீங்க சித்தார் ஹோட்டல் இதை பாத்தீங்களா? புதுமடம் தானே சொன்னீங்க, புதுமடத்துல இப்படி பண்ணாங்களா? புதுமடத்துல பண்ணல. நீங்க சன் TV ல News ல காட்டினால பாத்தீங்க, அதானே தவிர புதுமடத்துல பண்ணல, தொண்டியில பண்ணல, கீழக்கரையில பண்ணல, ஈரான் மட்டும். வழங்குதா? இங்க ஈரான்ல இந்த ஷியான்னு ஒரு பிரிவு இருக்கிறாங்க, அவங்க மட்டும்தான் இதை செய்வாங்களே தவிர அவங்களும் ரொம்ப சின்ன ஒரு பாயிண்ட் தான். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இது நபிகள் நாயகம் தடை செய்த ஒரு காரியம், இதை செய்யவே கூடாது. எந்த முஸ்லீமும் இப்படி செய்தால் அவன் Islam த்தை விட்டு வெளியே போயிருவான் என்று நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறாங்க. அதை நாங்கள் கண்டிக்கிறோம், Islam உம் கண்டிக்கிறது. அதுக்கு Islam த்துக்கு சம்மந்தம் இல்லை.
என் பேர் செந்தில்குமார். நான் வந்து உச்சப்பள்ளியிலேருந்து வந்திருக்கேன்.
அப்புறம் நான் கேட்க வேண்டிய கேள்வி வந்து, முஸ்லீம் தான் உலகத்திலேயே அதிக தீவிரவாதியாக மாறுறாங்க, அது ஏன், என்ன காரணம்?
முதல்ல இந்த தீவிரவாதத்தை பற்றி Islam என்ன சொல்லுதுங்கிறத முதல்ல தெரிந்து கொள்வோம். இது மாறுறது ரெண்டாவது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் எங்களுக்கு இதுக்கெல்லாம் வழிகாட்டி எல்லாத்துக்குமே. அவங்க வந்து இது மாதிரி அப்பாவி மக்களை கொல்லுவத, சொத்துக்களை சேதப்படுத்துறத, இதையெல்லாம் வந்து எங்களுக்கு ஊக்குவிச்சிருக்கிறாங்களா, உத்தரவு போட்டிருக்காங்களான்னு கேட்டா போர்க்களத்தில் கூட இதை தடுக்கிறாங்க. நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஒரு யுத்தம் செய்து ஒரு நாட்டில் நீங்கள் வெற்றி கொண்டு போனால் கூட அந்த நாட்டினுடைய வளங்களை அழிக்காதீங்க, மரஞ்செடிகளை கொளுத்தாதீங்க, அங்க உள்ள மத குருமார்களை தாக்காதீங்க, பெண்கள் மேல கை வைக்காதீங்க, முதியவர்களை ஒண்ணுமே செஞ்சிடாதீங்க, போர்ல யாரு நேருக்கு நேரம் நிக்கிறாங்களோ அவங்களோட மட்டும் யுத்தம் பண்ணுங்க என்கிற அளவுக்கு Islam வந்து எங்களுக்கு போர்ல கூட ஒரு புது நெறியை சொல்லித்தரக்கூடிய ஒரு மார்க்கம். அந்த மார்க்கத்துக்கும் இப்ப நடந்து கொண்டிருக்கக்கூடிய தீவிரவாத குண்டு வைக்கிறது, பொதுமக்களை அழிக்கிறது, இதுகளுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. Islam இதை வன்மையாக கண்டிக்கிறது என்பதை முதல்ல நீங்க ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக, இப்ப இந்த தீவிரவாதிகள் ஏன் முஸ்லிம்கள் நிறைய உண்டாராங்கன்னு சொல்றாங்க இல்லையா, அதுவும் அடிப்படையில தவறுங்க. தீவிரவாதிகள் என்பது எதனால் உண்டாகுறாங்கன்னு பொதுவா எடுத்து பார்த்தீங்கன்னா, ஆள்வோரால், ஆட்சியில் இருப்பவர்களால், ஆதிக்க சக்திகளால் அநீதிக்கு உள்ளாக்கப்படக்கூடியவங்க அவங்களுக்கு நீதி கிடைக்கலன்னு அவங்க நினைக்கும் பொழுது, போலீஸுக்கு போனா நீதி கிடைக்காது, வேற எங்க போனாலும் கிடைக்காதுன்னு நினைக்கும் பொழுது, அவங்க நம்மளை அழித்து கொண்டாவது பதிலடி கொடுப்போம் அப்படிங்கிற எண்ணத்துக்கு வருவது மனிதன் அனைவர்கிட்டையும் குடிகொண்டிருக்கக்கூடிய ஒரு குணாதிசயம். இப்ப உதாரணமா நக்சல் பாரி, நக்சலைட்டுன்னு இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் யாருன்னு எடுத்து பாருங்க. முஸ்லீம்கள் என்ன செய்யறாங்கன்னு சில முஸ்லீம்கள் பழி போடுறோமோ அதைத்தான் இவங்களும் செய்யறாங்க. நக்சலைட்டுன்னு சொல்லக்கூடியவங்களும் குண்டு வைக்கிறாங்க, போலீஸ்காரங்களை கொல்றாங்க, பல பணக்காரங்களை கடத்திட்டு போய் அழிக்கிறாங்க. இதுகளெல்லாம் அவங்களும் செய்யறாங்க. ஏன் அவங்க செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னா, மிராசுகளுக்கு சாதகமாக அரசாங்கம் நடந்து கொள்வது, போலீசார் நடந்து கொள்வது, இவங்க மேலேயே பாதிக்கப்பட்டு கேஸ் கொடுக்க போனா இவங்களே பிடிச்சி உள்ள போடுறது, இது மாதிரி வந்து அவன் என்ன பண்ணுவான்டா, விரக்தியுடைய எல்லைக்கு போய் இதுக்கு ஒரே வழி இதான்னு சொல்லி என்ன செய்யறான், அவனுக்கு ஏழாவது வந்தானா அதான செய்வான். இப்படி இவன் உண்டாகுறான். இலங்கையில எடுத்துக்கிறங்க, இது வந்து இவனும் முஸ்லீம் இல்ல, யாரு நக்சலைட் தீவிரவாதி இருக்கிறானே அவனும் இந்த மாதிரியான செயல்களை தான் செய்யறான். அவன் முஸ்லீமா? முஸ்லீம் இல்ல, முஸ்லீம் இல்லாம செய்யறாங்க.
இலங்கையில விடுதலை புலிகள்னு ஒரு கூட்டம் வந்து அவங்க போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப இந்த முஸ்லீம்கள் அங்கங்க சில காரியங்களை பண்றாங்கன்னு நீங்க கேள்விப்படுறீங்கல்ல, அது மாதிரி தான் அங்கேயும் நடக்குது. குண்டு வைக்கிறது, மந்திரியை கொல்றது, பார்லிமெண்ட் அடிக்கிறது, அதை அடிக்கிறது, விமானத்தை தாக்குறது, அதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கிறது. அதுலயும் பொதுமக்கள் எல்லாம் பாதிக்க தான் படுறாங்க. ஏன் அப்படி பாதிக்கப்படுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பெரிய இனம் வந்து ஒரு சின்ன இனத்தை நசுக்குது. ஒரு அளவுக்கு பொறுத்து பொறுத்து பார்ப்பான், ஒண்ணுக்கு முடியலன்னு உடனே நீ நான் செத்தாலும் பரவாயில்லடா மானத்தோட இருப்பேன்டான்னு அவன் என்ன செய்யறான், அவன் ஒரு பக்கம் கிளம்பிடுறான். அப்ப அவன் எல்லாம் முஸ்லீமா? விடுதலை புலின்னு சொல்லிட்டு இந்த இங்க உள்ள சில முஸ்லீம்கள் பண்றான அதே வேலையை தானே அவனும் செய்யறான், அவன் முஸ்லீம் கிடையாது. இதே மாதிரி வந்து அஸ்ஸாம்ல நடக்கிறது, மேகாலயாவில் நடக்கிறது, நாகாலாந்தில் நடக்கிறது, கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் பஞ்சாப்லையும் நடந்தது. இப்படி இந்தியாவுல பல மாநிலங்கள்ல இதே மாதிரியான காரியங்களை, அதாவது இதே மாதிரி என்ன குண்டு வைப்பது, மக்களை கொல்வது, இந்த மாதிரியான காரியங்களை எல்லாருமே தான் செய்யறாங்க. அதே மாதிரி முஸ்லீமும் செய்யறான், இல்லைன்னு சொல்லல, எல்லாருமே தான் செய்யறாங்க. அது எல்லாத்துக்குமே ஒரே காரணம் என்னன்னா, முஸ்லீமுக்கு மட்டும் என்ன பண்ணிடுறாங்கன்னா, பேப்பர்ல செய்தித்தாள்கள்ல முஸ்லீம் தீவிரவாதின்னு எழுதி போடுறாங்க. மற்றவங்களுக்கு அவங்க மதத்தை சொல்லி எழுத மாட்டாங்க. என்ன பிரச்சனைன்னு கேட்டா,